ஒரு டீஸ்பூன் அரிசி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் பொரிகடலை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு இது வந்து பட்டைத்துண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து கருவேப்பிலை பொடி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா இருந்துச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கசகசா வந்து இங்கே வந்து கிடைக்கலங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்தால் நீங்கள் அரை கப் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டீஸ்பூன் ம மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் வரமல்லி, அது கூட அரை டீஸ்பூன் மிளகு. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் நம்ம சீரகம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் ரெசிபி பதிமூணு நம்ம மதுரை முனியாண்டி விலாஸ் சிக்கன் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். செம்ம அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் வந்து அந்த கசகசாவை இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா திக்னஸாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். மல்லி வந்து நான் வந்து இதோட சேர்த்துக்கிட்டேங்க. லைட்டாக வந்து சீரகம் வறுபட்டு வறுபட்டதும் சீரகம் வறுபட்டதும் மல்லியும் இதோட காஞ்ச மல்லியும் இதோட சேர்த்து நல்லா ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கிறலாம். வறுத்து எடுத்துட்டு நம்ம இந்த பொரிகடலை, பட்டை, சோம்பு, அரிசி இதை வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா இதை வந்து வாசம் வர்ற அளவுக்கு கரிஞ்சிராமல் இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறலாங்க. இது நல்லா வறுக்கும் போதே வீடே ரொம்ப வாசமாக அவ்வளோ ஒரு மணமணப்பாக இருக்கும். நல்லா இது வந்து க சிம்மில் வச்சு கரிஞ்சிராமல் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் இதை இந்த மாதிரி வறுத்தெடுத்துக்கோங்க. சிக்கனில் தான் இதை பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து இதை வந்து வேணும் பிரியப்பட்டால் மட்டன்லையும் நீங்கள் வந்து பண்ணலாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை வந்து பொடி சேர்த்துக்கிறேன். பொடி சேர்த்துட்டு அதையும் ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வறுத்தெடுத்துக்கிறலாம். ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பொடியை சேர்த்துக்கிறலாம். கட்டாயம் தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் துருவி இதோட சேர்த்துக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நிறம் மாறி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துட்டு அடுப்பு வந்து தீயை நீங்கள் அமர்த்திட்டும் செய்யலாங்க. இல்லை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மிளகாய் தூளாக ஆட் பண்ணலாம். எப்போவுமே மிளகாய் தூள் சேர்க்கும்போது கரிஞ்சிராமல் ஹையில் வைக்காமல் பார்த்துக்கிறணும். அப்போ தான் அந்த பொருள் வந்து கரு வந்து சுவை மாறாமல் இருக்குங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து வறுத்தெடுத்துட்டு இப்போ எல்லா சாமான்களையும் பார்த்தீங்கன்னா மல்லியிலேருந்து மிளகாய் தூள் வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்தாச்சு. நல்லா ஆறுனதும் இதை மிக்சியில் சேர்த்து வலு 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 வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு வாணலி வச்சு அதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லா எண்ணெய் வந்து சேர்த்துட்டு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் பிரியப்பட்டால் நீங்கள் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். பொதுவாக இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பாங்க. எனக்கு இங்கே கிடைக்காதனால நான் சேர்க்கலை. ப கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, சேர்த்து நல்லா இதை வந்து பொரிய விட்டதும் அதில் நான் வந்து பொடியாக வந்து வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேங்க. நம்ம இன்றைக்கி நறுக்கியிருக்க வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் கிட்டக்க இருக்கும். நல்லா கழுவி நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கலர் நிறம் மாறி பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி இருந்ததும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறலாம். ஒரு நாலு வந்து நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பற்கள், சின்ன துண்டு இஞ்சி இஞ்சி வந்து குறைவாகவே சேர்த்து நம்ம செய்யும்போது டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணி தரும். வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதுகளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து வதக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி வதக்கும் போது வ வதங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இதில் ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக வந்து உப்பு சேர்த்திங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து வதங்கி எடுத்துருங்க. இது நான் வந்து இன்றைக்கி தக்காளி வந்து ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியை வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கழுவிட்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து இது கூட வதக்கி எடுத்துக்கிறலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா ஒன்று சேர வதங்கி வரட்டும். மிக்சியிலையும் நீங்கள் அரைச்சி பண்ணுறது அப்படின்னா தக்காளியை வந்து பேஸ்ட்டாகவும் அரைச்சி சேர்க்கலாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நல்லா வந்து மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு அரை பச்சை மிளகாய் இதோட சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கன் வந்து எலும்பில்லாத எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எலும்போட வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா நாலஞ்சு தடவை கழுவி வச்சுருக்க கோழிக்கறியை இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு விழுதோட நம்ம வதக்கி வச்சுருக்கிறதோட கோழிக்கறியை சேர்த்து இதை எல்லாம் நம்ம வந்து ஒரு ஒன்று சேர கிளறி ஒரு ரெ ஒரு மூணு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுக்கும் போது நல்லா இது எல்லாம் அந்த வெங்காயத்தோட சார்ந்து வருங்க. ஓப்பன் பாட்டிலேயே செய்யுங்க, அப்போ தான் சுவை வந்து ரொம்ப அலாதியாக உங்களுக்கு கிடைக்கும். குக்கரில் செய்கிறது அந்த ரேஞ்சுக்கு நல்லா இருக்காது. நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்ததும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரைச்ச விழுதை வந்து நல்லா ஒரு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். அதை நல்லா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாங்க. நான் இன்னைக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இப்போ இதுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் உப்பு வந்து வந்து வித்தியாசப்படும். அதனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்று ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். மூடி போட்டு நல்லா ஒரு சிம்மில் இருபது நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா நல்லா தள தள தளன்னு இந்த மாதிரி வெந்து கொதிச்சு வருங்க குழம்பு. அவ்வளோ ஒரு வீடே வாசமாக இருக்குதுங்க. உப்பு எல்லாம் எனக்கு வந்து சரியாகவே இருக்குது குழம்புல. நல்லா நான் இதில் வந்து கழுவி வச்சுருக்க மல்லி இலையை வந்து நீங்கள் இதில் லாஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கிறலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். நான் வந்து கை நிறைய மல்லி இலையை வந்து தண்ணியில் நல்லா கழுவி அலசிட்டு இதோட சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப நல்லா இருந்தது. லாஸ்ட்டில் வந்து சோம்பு, கல்பாசி, இதை நல்லெண்ணெய் சேர்த்து இதில் வந்து இது பண்ணி தாளித்து இதில் இறக்கிட்டேங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கும், நெய் சோறு கூட சாப்பிட்றதுக்கும், வெள்ளை சாதத்தோட சாப்பிட்றதுக்கு, நல்லா ஊத்தாப்பம் மாதிரி தோசையை ஊற்றி அதில் போட்டு சாப்பிட்றதுக்கும் அம்புட்டு ருசியாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் வந்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சு பாருங்கள். குடும்பத்தோடு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு. கட்டாயம் உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளேவர்ஸ் ஆஃப் தமிழ்நாடுல நம்ம மதுரையோட முனியாண்டி விலாஸ் சிக்கன் குழம்பு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு இந்த குழம்ப வந்து ருசி எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் எனக்கு கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்ல மறக்காதீங்க. இங்கே இதே போல் ஒரு அருமையான நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.